கண் திறந்த ராமர் சிலையை நம்ம பார்க்கின்றோம். ஒரு ஐந்து நிமிடத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த திருச்சிலைக்கு திருச்சிலையாக அப்பொழுது இருந்தது. இப்பொழுது தெய்வ திருமேனியாக பிராண பிரதிஷ்டையின் மூலமாக மாறி இருக்கிறது என்பது ஐதீகம். அந்த சிலையின் கண்கள் மட்டுமல்ல, இந்த பிராண பிரதிஷ்டையின் மூலமாக தெய்வத்தின் பிராணம் அங்கே இறங்கி அருட்கண்களும் திறக்கிறது என்பது மரபு. சில காட்சிகளை நம்மால பார்க்க முடியல, அந்த கிரியைகள் நடந்ததுனால இது ஒளிப்பதிவு ஆகல. இந்த கண்கள் திற திறந்த உடனேயே முதல்ல அவர் பார்ப்பது பொதுமக்களையோ பக்த கொடிகளையோ அல்ல, கண்ணாடி அதன் முன்பு வைக்கப்பட்டது. அந்த கண்ணாடியில அந்த தெய்வ திருமேனியிலிருந்து வெளிப்படக்கூடிய சக்தியானது மீண்டும் ரிஃப்ளெக்ட் ஆகி அந்த தெய்வ திருமேனியிடமே செல்ல வேண்டும் என்பது மரபு. திருஷ்டி கழிக்கிறதுக்காக கண்கள்ல, இந்த ராமருடைய கண்கள்ல மையும் வைக்கப்பட்டது. அந்த நிகழ்வும் கூட நம்ம ஒளிப்பதிவு சாதனங்கள் பதிவு செய்யல என்றாலும் கூட அது இந்த நிகழ்வுடைய சக்ஷு உண்மீலன் என்கிறார்கள். சக்ஷு என்றால் கண்கள் தரப்பு நிகழ்வின் போது, இந்த பிராண பிரதிஷ்டையின் மையமான நிகழ்வின் போது அருட்கண்கள் திறந்ததாக கருதப்படக்கூடிய அந்த பிராண பிரதிஷ்டை வைபவத்தின் போது நடைபெற்றது.
பூஜையின் போது கூட உபச்சாரம் பண்ணும்போது தெய்வ திருமேனிக்கு ஷோடச உபச்சாரம் எல்லாம் பண்ணும்போது கண்ணாடி காட்டுவோம். அந்த கண்ணாடி காட்டுவது எதற்காகனா, அவருடைய அந்த உக்ரம், அந்த முழுமையான கருணை வந்தால் அதை முழுமையாக எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது, நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது, அந்த அளவுக்கு நமக்கு சக்தி கிடையாது. அதனால் அந்த கண்ணாடி வழியாக அவருக்கே அது திரும்ப போகும், அவரிடத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கொடுப்பார்னு. அதனால தான் அந்த கண்ணாடி உபச்சாரம் செய்வது. ஆண்டாள் கூட பாடும்போது உக்கமும் தட்டொளியும் தந்து அப்படின்னு கேட்பது அந்த ஐதீகம்தான். அந்த கண்ணாடி காட்டப்பட்டது. அதற்கு பின்னர் அந்த கண்களுக்கு குளுமையாக அஞ்சனம் தீட்டி அந்த மை விழி வழியாக பார்க்க வேண்டும் அப்படின்னு அஞ்சனம் தீட்டினார்கள். இதெல்லாம் வந்து பிராணப்பிரதிஷ்டை நிகழும் போது நிகழக்கூடிய வரிசையான கிரியைகள். அந்த கிரியைகள்லாம் இங்கே நிறைவேற்றப்பட்டு அதுக்கு பின்னர் தான் பாரத பிரதமர் உலக அமைதிக்காக நம்ம பார்த்தோம். அவர் அதை அந்த மந்திரங்களை சொல்லுவதை பார்த்தோம். நமக்கு அந்த மந்திரங்களை இங்கே கேட்கலைனா கூட அவர் வாயசைத்து அந்த மந்திரங்களை சொல்லுவதை பார்த்தோம். உலக அமைதிக்கான மந்திரங்களை எல்லாம் சொல்லி இப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று ஒரு விண்ணப்பத்தை வைத்து பூஜை செய்கிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.